அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் என்ன இந்த காணொலிக்கிற நினைக்கிறோம்னா யாழ்ப்பாணம் முத்தவெளி கண்காட்சிக்குள்ளாக நிற்கிறோம். கண்காட்சியிலே நீங்கள் வெளியேற பகுதிக்கு அண்மையில் வந்தீங்கன்னா எங்களோட உள்ளூர் உற்பத்தியாளர்கள் போன முறை வந்து ஒரு பிரச்சனை நடந்தது. உள்ளூர் உற்பத்தியாளர் வந்து கண்காட்சிக்கு வெளியில் நிப்பாட்டி அதுக்கு வந்து வியாபாரங்கள் எல்லாம் ஒரு இதாக இருந்தது. அதால் இந்த முறை வந்து அந்த இதுக்குள்ளேயே வந்து வெளியேற பகுதிக்கு அண்மையில் வந்து வச்சுக்கணும். நீங்கள் கண்காட்சியை சுற்றி பார்த்துட்டு ஒரு இதுக்கு வந்து உள்ளூர் உற்பத்தியாகிற பொருட்களை வந்து நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்சதுகளை வாங்கி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ உள்ளே போய் என்னென்ன உள்ளூர் உற்பத்திகள் இருக்குது அதில் மேலோட்டமாக ஒரு சின்ன ஒரு காணொலியாக வந்து போட்டுக்கொள்ள போகிறோம். நீங்களும் பார்த்துட்டு வந்து உங்களுக்கு திருப்பி உங்களுக்கு வந்து பிடிச்ச விஷயங்களை வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். உள்ளே போய் விசாரித்து விலைகளையும் கேட்டு சொல்லிக்கொள்கிறேன். நிறைய கடைகள் இன்னும் தயாராகி கொண்டு போய் எல்லாம் நிறைய கடைகள் தயாராகி கொண்டு போகுது. உள்ளே போவோம். உள்ளே போய் பார்த்து எல்லாத்தையும் காட்டிக்கொள்கிறேன். நீங்களும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டீங்கன்னா இதை மாதிரி காணொலி நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, நாங்கள் இப்போ காணிக்க போகிறோம். ஓகே, எங்களை பார்த்தோம்னா எங்களை வந்து நாங்கள் சாப்பாடுகளை வந்து லைவாக வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களை வடை அதுகள் எல்லாம் இருக்குது, வடை ரோல் அதுகள் இருக்குது. நீங்கள் அதை விட நிறைய சாப்பாடுகள் வந்து இங்கே வந்தீங்கன்னா அதில் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுக்கு தேவையானது வந்து இங்கே நீங்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் தோசைகள் இருக்குது. நெய் தோசையெல்லாம் இருக்கா? என்ன விலை?
ரெண்டு தோசை, கறி உருளைக்கிழங்கு பிரட்டல் சம்பல் 100 ரூபா.
100 ரூபா. ஓகே, வடை ரோல் அதுகள்?
வடை 100 ரூபா, ரோல் 100 ரூபா, சோசோ.
ஓகே ஓகே, 3 நாள் இருப்பீங்க என்ன? ஓகே ஓகே, எங்களை பார்த்தீங்கன்னா மச்சக்கூழ் குடிக்கலாம்.
நாளைக்கு வந்தா மச்சக்கூழ் குடிக்கலாம்.
ஓகே, என்ன டைம் போல?
நாளைக்கு 12லேருந்து குடிக்கலாம்.
ஓகே, பாருங்க, எங்களை பார்த்தீங்கன்னா சமையல்லாம் நடந்து கொண்டிருக்கு. நீங்கள் சுட சுட சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கு. இதில் வந்தீங்கன்னா எங்களை பார்த்தீங்கன்னா ஜூஸ் ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. அந்த ஜூஸ்களை காட்டிக்கொள்கிறேன். என்னென்ன ஜூஸ்கள் வாங்கலாம் அவங்கள்ட்ட?
நெல்லி ஜூஸ் இருக்குது, அன்னாசி இருக்குது, மாம்பழம் இருக்குது, பப்பாப்பழ ஜூஸ் இருக்குது.
ஓகே, இதெல்லாமே நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஐஸ் போட்டு வாங்கிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம், ஃப்ரெஷ்ஷாக கடிச்சு கொடுப்போம்.
ஓகே, 3 நாளும் வந்து எடுக்கலாம்.
3 நாள் மட்டும் கொடுப்போம்.
ஓகே ஓகே ஓகே, எங்களை பார்த்தீங்கன்னா எங்களோட உள்ளூர் உற்பத்திகள் இருக்குது. எங்களை பார்த்தீங்கன்னா நாவல் கோப்பி அதெல்லாம் இருக்குது. உங்களோட உற்பத்தி எப்படி ஒரு சோட்டா சொல்லுங்களேன்.
என்னுடைய உற்பத்தி என்னென்னு சொன்னால் எல்லாம் மூலிகை வகையானது.
ஓகே,
எல்லாம் ஆரோக்கியத்துக்காக நாங்கள் கொடுக்குறோம். நாவல் கோப்பி கொடுக்குறோம், முடக்கத்தான் ரசம் பூ கொடுக்குறோம், மல்லி கோப்பி கொடுக்குறோம், சுக்கு கோப்பி கொடுக்குறோம், ஆட்டாமா வருத்தமா கொடுக்குறோம், ஆட்டாமா பச்சைமா கொடுக்குறோம், பயறு, ஓ முறுக்கு, ஓமப்பொடி முறுக்கு, ஓ சத்தமா முட்டமா புழுக்கொடியல்மா ஒடியல்மா குரக்கன்மா எல்லாமே இருக்குது.
இது என்னது முறுக்கா? இது ஓமப்படி முறுக்கு. ஓகே, இது எல்லாமே இருக்கு என்ன? ஓகே, இது பேரிச்சம்பளமா?
3 நாள் இல்லை இல்லை, இது எடுத்த புளி.
விதை எடுத்த புளி.
ஓ
ஓகே ஓகே, இதெல்லாம் உங்கள்கிட்ட வாங்கிக்கலாம் இந்த 3 நாளுமே.
ஓ 3 நாளும் வாங்கிக்கொள்ளலாம். அஞ்சாறு இருக்குது வடகங்கள், வேப்பம்பூ வடகம், வாழைப்பூ வடகம், பிரண்டை வடகம், தாமரை வடகம், ஓ எல்லா வடகங்களும் இருக்குது.
இதுலும் இருக்கு. ஓகே ஓகே,
புழுக்கொடியல் இருக்குது,
இந்த பைட்ஸும் இருக்குது என்ன? பைட்ஸ் இருக்குது, சோளம் அதெல்லாமே இருக்குது.
ஓ சீயக்காய் பவுடர் இருக்குது, மாங்காய் ஊறுகாய் இருக்குது, தேசிக்காய் ஊறுகாய் இருக்குது, ஓ எல்லாமே இருக்குது.
ஓகே, எல்லாமே பெற்றுக்கொள்ளலாம் உங்கள்கிட்ட. ஓகே, 3 நாள் தவிர உங்கள்கிட்ட எப்படி பெற்றுக்கொள்ளலாம்?
எங்களோட டெலிஃபோன் நம்பரில் அந்த இருக்குது அந்த ஜீப்.
ஓகே, இதான் என்ன?
ஓ
ஓகே, இதில் பாருங்க நம்பர் இருக்குது. இந்த நம்பரை காட்டுறேன். இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, நன்றி.
சரி, thank you thank you.
நீங்களை பார்த்தோம்னா இந்த திரவங்கள், பேக் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது பாருங்க. இந்த பேக் எல்லாம் ஸ்கூல் பேக்கள், சின்ன பேக், மற்ற ஹேண்ட் பேக் ஐட்டங்கள் இதெல்லாமே வந்து வச்சிருக்கணும். அது ஆட்கள் இல்லை. நான் போயிட்டு வந்து வேற வேற இருக்கிறத வந்து காட்டிக்கொண்டு போகிறேன். அதனால நிறைய பேர் வந்து வாங்கி கொண்டிருக்கிறோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பொருட்கள் இருக்குது, வியாபாரம் நடந்து கொண்டிருக்குது. நான் அப்படி உங்களை தொடர்ந்து காட்டிக்கொள்றேன். அப்படி நடக்கை வந்து உங்களை தொடர்ந்து காட்டிக்கொள்றேன். எங்களை பார்த்தீங்கன்னா எங்கால மெழுகுதிரி ஐட்டங்களா?
எல்லாம் திருவள்ளுவர் இருக்கு, சட்டி பானை இருக்கு, கிரீட்டிங் கார்ட்ஸ் இருக்கு.
இந்த கார்ட்ஸ் எல்லாம் என்ன விலையிலேருந்து வரும் அம்மா?
500 ரூபா.
500 ரூபா.
ஓ
ஓகே. மெழுகுதிரியும் இருக்கு என்ன?
ஓ, மெழுகுதிரி இருக்கு, சின்ன மெழுகு இருக்கு, பெரிய மெழுகுதிரி, பூ மெழுகுதிரி, சட்டி பானை.
ஓகே ஓகே ஓகே. 3 நாளும் இருப்பீங்க என்ன?
ஓ, அந்த இது
இதானே உங்க என்ன? ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா இதில் காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. இந்த ஃபோன் நம்பர் இதெல்லாம் இருக்குது. நீங்கள் தேவையாண்டா இதில் வந்து பார்த்து பெற்றுக்கொள்ளலாம். நீங்களை வந்து கொஞ்சம் பிஸியாக இருந்தால் நீங்கள் வாழையா என்னென்ன பொருட்கள் இருக்குது உங்கள்கிட்ட?
வாங்க, பிஸியா இருக்கு, வாங்க. பாருங்க, வடகங்கள், ஊறுகாய்கள், பலகார வகைகள், பனாட்டு.
இது இது வந்து பைத்தமிழ் தானே என்ன?
ஓ, இது பேர்ச்சம்பள லட்டு.
பேரிச்சம்பளம் 200 ரூபா என்ன? 200 ரூபா. மற்ற வந்து இது தட்டு வடை 100 ரூபா.
தட்டு வடை 100 ரூபா,
மற்ற இந்த பருப்பு ஐட்டங்கள் எல்லாம்
100 ரூபா, 50 ரூபா, எல்லாம் மலிவு விற்பனையா
ஓகே ஓகே. உங்களோட பலகாரம் தொகையாக பெற்றுக்கொள்ளலாமா?
பெற்றுக்கொள்ளலாம்.
Okay okay. உங்களோட தொடர்புகளுடைய நம்பர் சொல்லுவீங்களா?
அதில் இருக்கு 077.
எதில்? இங்கே இதில் இருக்கேனே. இப்போ இந்த நம்பரை காட்டுறேன். நீங்கள் தொடர்பு கொண்டு தொகையாக பெற்றுக்கொள்ளலாம். தொகையான ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு மட்டும் சொல்லணும் என்ன?
ராணி பனாட்டு இருக்குது, தேசிக்காய் ஊறுகாய் இருக்கு.
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஓகே, நன்றி. இப்போ எங்களுடைய வந்து நிறைய ஐட்டங்கள் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா ஆயில் நினைக்கிறேன்.
Ayurvedic
Ayurveda oil என்ன?
soap, ayurvedic oil, Charcoal soap,
okay okay. என்ன விலைகளில் விற்பீங்க இதெல்லாம்?
இதெல்லாம் 100 ரூபா.
100 ரூபா.
இது ஹேர் ஆயில் எல்லாம் 100 ரூபா.
Okay okay.
சின்ன விலை கொஞ்சம் குறைஞ்ச விலையெல்லாம் கொடுக்குறோம்.
ஓகே, குறைஞ்ச விலை. இந்த ஆயில் எல்லாமே என்ன விலை?
மற்ற ஆயில் வந்து 100 ரூபா.
இந்த சின்ன போத்தல் 100 ரூபா.
ஓ, இது 100 ரூபாய்க்கு நீங்கள் வேண்ட மாட்டீங்க.
ஓகே.
ஏன்னா 12 விதமான மூலிகைகள் போட்டிருக்கு.
ம் ம் போட்டிருக்கு.
மற்ற போர்த்தில் எல்லாத்தையும் பாருங்களேன்.
ஓகே, அதானே.
நாங்கள் என்னென்னா படிக்கிறோம், ஆயுர்வேதிக் படிக்கிற அந்த கோட் இருக்குது.
ஓகே. ம் ம்
நம்ம கோட் போட்டு தம்பியை பட்டி கொடுத்து நான் கொழும்புல போய் செத்துருவன்ற ஆயுர்வேதிக் இதில் படிக்கிறோம்.
ஓகே ஓகே ஓகே
படிக்கிறபடியாக நாங்கள் அதெல்லாம் வந்து அதை செய்ய வேணும் கட்டாயம்.
ஓகே.
செய்கிறபடியாக இது பொடி பட்டர், இது பொடி லோஷன்,
ஓகே ஓகே. அதெல்லாம் வச்சுக்கிறீங்க என்ன?
இது ஃபேஸ் சீரம், இது பெயின் கில்லர்,
ஓகே. ஓகே. அது நிறைய ஐட்டங்கள் வச்சுக்கிறீங்க என்ன?
லிப் பாம், தோடு,
அதுவும் செய்கிறீங்க.
ஜுவல்ஸும் செய்கிறேன் நான். கிளாஸ் கூட என் ஃபேஷன் காலேஜ் இங்கே இருக்கு.
ஓகே ஓகே. ஓகே தானே என்ன?
ஓ, ஃபேஷன் காலேஜ் எல்லாம்.
ஓகே ஓகே. இதில் தொடர்பு கொள்கிற நம்பரும் இருக்கு என்ன?
ஓ ஓ 077 040 35 88 கொள்ளலாம்.
ஓகே ஓகே ஓகே, நன்றி.
Okay, thank you.
okay. இங்கே வந்தீங்கன்னா இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது வந்து நிறைய ஐட்டங்கள் இருக்குங்க. அதாவது செருப்புகள் அதில் இருந்து விற்கிறது நிறைய ஐட்டங்கள் இருக்குது. இப்படி நாங்கள் இது ஃபுல்லாக இந்த உள்ளூர் உற்பத்தியாளர் இது வந்து ஃபுல்லாக வந்து சுற்றி காட்டிக்கொள்ள போகிறோம். நீங்கள் வந்து பார்த்து எக்ஸிபிஷனை சுற்றி பார்த்துட்டு அப்படியே பின்பக்கம் போய்க்க வந்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் நிறைய பொருட்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இங்க பாருங்க, நிறைய ஐட்டங்கள் இருக்குது பாருங்களேன். இதெல்லாம் ஆட்கள் இல்லை. இதில் அந்த மல்லிப்பொடி, ரசப்பொடி அந்த இது எல்லாமே இருக்குது. ஆட்கள் விதைக்க இதில் காட்டிக்கொள்கிறோம். நீங்களை பார்த்தீங்கன்னா லிக்விட் ஐட்டங்கள் இருக்குது. வணக்கம், உங்களோட உற்பத்தியில் பற்றி சொல்லுங்களேன்.
வணக்கம் ஐயா. ஓ, எங்கள்கிட்ட வந்து சீயாக்கா கத்தாலோனியன் ஷாம்போ இருக்குது.
ஓகே, அஞ்சாள் இருக்குண்ணே.
Okay okay. Madam இது சின்ன பொருள் என்னது?
அத்தர், பெர்ஃப்யூம், பப்பாயா கத்தாழ சோப் இருக்குது.
ஆ ஓகே. மற்ற சோப்பு, அலோவேரா சோப்பு எல்லாம் இருக்குண்ணே. ஓகே.
மற்ற வாஷிங் ஐட்டங்கள், ஹேண்ட் வாஷ், மற்றது லோண்ட்ரி லிக்விட், விம், மொப் பண்ணுறது, மற்றது room spray, glass cleaner,
மற்ற இந்த லிக்விடுகள்? ஓகே, இதெல்லாமே இருக்குண்ணே. okay, இதெல்லாம் வந்தால் பெற்றுக்கொள்ளலாம் உங்கள்கிட்ட என்ன?
calcium remover எல்லாம் குறைஞ்ச விலையிலையும் தரமாயும் கிடைக்கும்.
ஓகே, உங்களை இப்போ தொடர்பு கொள்ளக்கூடிய நம்பர் என்னது? இதான் தொடர்பு கொள்ளக்கூடிய நம்பர்.
ஆமாம், அந்த அங்கே இருக்கு.
பார்த்தீங்கன்னா இதில் நம்பர் இருக்குது பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா எல்கே ப்ராடக்ட்ஸ் என்ன இதில் நம்பர்ஸும் இருக்குது.
ஓ,
இதில் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. இதுக்கு நீங்கள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அக்கா கண்டிப்பாக நன்றி அக்கா.
thank you.
Okay, அப்படி எங்கால பார்த்தீங்கன்னா பேக் ஐட்டங்கள் இருக்குது. வணக்கம், உங்களோட உற்பத்தியை பற்றி சொல்லுங்களேன்.
வணக்கம். என்னுடைய கம்பெனி நேம் வந்து தாஸ் மேனுஃபேக்சர். நான் வந்து ஸ்கூல் பேக் வந்து மெயினாக செய்து கொண்டிருக்கேன்.
ஓகே ஓகே ஓகே. நிறைய வகையான பேக்கள் இருக்கு. ஆரம்ப கட்டம் என்ன விலையில அந்த பேக்கள் பெற்றுக்கொள்ளலாம்?
இது வந்து லேப் பேக் வந்து 1800 ரூபா.
1200. இந்த சின்ன பிள்ளை இருக்கிற பேக்
ஓ, இது வந்து 800 ரூபா.
800 ரூபா. மற்ற இந்த பர்ஸ், அதாவது காசு வைக்கக்கூடிய பர்ஸ் 100 ரூபா.
ஓ, இதெல்லாம் 100 ரூபா.
இது சைட் பேக்
இது பாய்ஸ், இது வந்து 1200 ரூபா.
1200 ரூபா. மற்ற இது டிஃபன் பாக்ஸ் வைக்கக்கூடிய மாதிரி தானே
ஆமாம், லஞ்ச் பேக் 500 ரூபா.
500 ரூபா. மற்ற இந்த பர்ஸுகள் 200 ரூபா.
பர்ஸ் 200 ரூபா.
அப்படி வந்து நிறைய வகையான பேக் ஐட்டங்கள் இருக்கு. இந்த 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 பர்ஸ் சைட் பேக் மாதிரி 350 ரூபா.
இது வந்து 350 ரூபா.
நிறைய வகையான பேக்கள் இருக்கு. இங்கே பாருங்க, இதெல்லாம் அந்த பொம்பளை பிள்ளைகள் போடக்கூடிய இதெல்லாம் என்ன விலை வரும்?
இது 1000 ரூபா.
1000 ரூபா. அப்படியே நிறைய பேக்கள் இருக்கு பாருங்க. இங்கே இப்படியான பேக்கள் இதெல்லாமே வந்து நீங்கள் நேராக வந்தீங்க என்றால் பெற்றுக்கொள்ளலாம். இதை தாண்டி உங்களோட தொடர்பு கொள்றேன்னா என்ன தொடர்பு கொள்ளலாம்
தொடர்பு கொண்ட என்னுடைய ஃபோன் நம்பர் 077 255 6014.
சொல்லுவீங்களா? ஓகே, அந்த நம்பரை தொடர்பு கொள்ளலாம். என்ன
தொடர்பு கொண்ட நாங்கள் வந்து இப்போ 100 பேக்கோ 500 பேக்கோ எவ்வளோன்னு சொல்ல மொத்தமாக நீங்கள் எடுக்கிறேன்டா கூட நாங்கள் மலிவாக அடிச்சு தருவோம்.
நிறைய வாரிச்சு கொடுப்பீங்க.
ஓ,
ஓகே ஓகே. இதில் வந்து 3 நாள் நிற்பீங்க என்ன?
ஆமாம்.
ஓகே, நன்றி. அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே தொடர்ந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்களையும் பார்த்தீங்கன்னா லிக்விட் ஐட்டங்கள், அந்த வீட்டுக்கு போகிற சாக்கு ஐட்டங்கள் இருக்குது. வணக்கம் அக்கா, உங்களோட உற்பத்தியை பற்றி சொல்லுங்களேன்.
வணக்கம். என் உற்பத்தி கால் மிதியில் லிக்விட், விம் லிக்விட், நீலம் எல்லாம் இருக்கு.
ஓகே ஓகே. இதெல்லாம் என்ன விலைகள் இந்த வேறும் அக்கா?
இது ஒன்று 1 லிட்டர் 500 ரூபா.
ஒரு லிட்டர் 500 ரூபா. ஓகேயா.
இதில் இருக்கு 1 லிட்டர் 400 ரூபா.
ஒரு லிட்டர் 400 ரூபா,
மற்ற கால் மிதியல் 450 ரூபா, 500 ரூபா.
450. இப்போ இது வந்து தொகையாகவும் செய்து கொடுப்பீங்களா?
ஓ, ஓர்டர் பண்ண
ஓகே. உங்களை தொடர்பு கொள்கிறேன், இதை தாண்டி இந்தியா தாண்டி உங்களை தொடர்பு கொள்கிற நம்பர்?
076 111 75 51.
ஓகே, இந்த நம்பருக்கு நாங்கள் தொடர்பு கொண்டா உங்களை நாங்கள் உங்களை தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமே.
ஓ, ஆமாம்.
ஓகே, நன்றி அக்கா. ஓகே, அப்படியே வந்து தொடர்ந்து பார்த்துட்டு போகிறோம். அப்படியே தொடர்ந்து பார்த்தோம்னா எங்களை பலகாரங்கள் எல்லாமே இருக்குது. இந்த பலகாரங்கள் எல்லாம் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது பைத்தம் உண்டியா?
இல்ல, இது தேங்காய் பூ இனிப்புன்னு சொல்லி ரவையும் புதுவிதம். இது ஒருத்தரும் செய்கிற இல்லை.
ஆ ஓகே ஓகே. என்ன விலை மாதிரி வரும்?
30 ரூபா.
30 ரூபா. முறுக்கு
முறுக்கு 8 முறுக்கு 100 ரூபா.
8 முறுக்கு 100 ரூபா.
கடலைமா
எங்களை தோசை மா இருக்குது 250 கிராம் 350 ரூபா.
தோசைமா வந்து இது வந்து முக்கூட்டு தோசைமா திணை குரக்கன் குதிரவாளி அரிசி டயபெட்டிக்குரிய கோதுமை மாச்சேர்க்கையில் கரைச்சிட்டு அப்படியே தோசையா சுடலாம்.
ஆ ஓகே ஓகே. சரி இல்லையா? ஓகே. அதை விட இது என்னது?
இங்க இதுல இருக்கு புழுக்கொடியல் மா கேக்.
ஆ புழுப்பொடியல் மா கேக் வித்தியாசமாக இருக்குது.
இது வந்து ஃப்ரூட் கேக்கோ.
Fruit cake. Okay, என்ன விலை?
இது ஒரு தரம் செய்யல.
250 கிராம் 300 ரூபா. இது 375 கிராம் 550 ரூபா.
இது
உண்மையிலே வித்தியாசமாக ட்ரை பண்ணுறீங்களா? ஓகே. எங்களை பேரிச்சம்பள கேக் இருக்குது.
ஓ இது டேட்ஸ் கேக்.
ஓகே.
இதுவும் வித்தியாசமானது, ஒரு தரம் செய்யல. சுண்டக்காய் சட்னி.
ஆ சுண்டங்காய் சட்னி ஒரு டப்பாவில் போட்டு கொடுக்குறீங்க என்ன?
ஓ மற்றது சின்ன நாச்சி நாங்கள் என்ன வேண்டதுக்காக இது கத்தரிக்காய் சட்னி.
ஓகே ஓகே. கத்தரிக்காய் சட்னி. இது என்ன என்னத்துக்கு பாய்க்கலாமா? சோத்தோட சாப்பிட பாய்க்கலாமா?
சோத்தோடையும் பாவிக்கலாம், தோசை, ரொட்டி. இது வந்து பாவக்காய்.
ஆ அதிலுக்கு ஆ பாவக்காயில் ஒரு சட்னி. ஓகே. கசப்பாக இருக்குமா?
இல்லை, பிள்ளைகள் பாவிக்கலாம்.
இல்லை, பாவிக்கலாம்.
சுண்டங்காய் எல்லாம் எடுக்கிறது கொஞ்சம் பிள்ளைகள் சாப்பிடாங்கணுமே இதாண்டா இதுக்கு டேட்ஸும் இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கும்.
ம் ம் சட்னியாக கொடுக்க நல்லா இருக்கும். ஆ ஓகே.
இது வந்து ஒரு பருப்பு பொடின்னு சொல்றது.
ஆ ஓகே.
இது வந்து இப்போ எங்களோட தோசை இதழோட ஒரு தனி நல்லெண்ணெயை விட்டு அவசரத்துக்கு உடனே சாப்பிடலாம்.
நாங்கள் சாப்பிடலாம்.
விரும்பினா கொஞ்சம் தேங்காய் பூ திருவி குழச்சி போட்டு சாப்பிடலாம்.
Okay okay. ஆ வித்தியாசம்.
எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமான ஐட்டமாக தான் செய்திருக்கிறோம்.
இப்போ யாரும் வெளியிலேருந்து பார்த்துட்டு உங்கள்கிட்ட வாங்குறேன்னா உங்களை தொடர்பு கொள்ளலாமா?
ஓகே.
தொடர்பு கொள்கிற நம்பர் சொல்லுவீங்களா?
076 647 36 30.
ஓகே ஓகே. தொடர்பு கொண்டா இதில் பெற்றுக்கொள்ளலாமா என்ன?
ஓகே.
ஓகே. தொகையாக பெற்றுக்கொள்ளலாமா?
ஓ ஏர்லியா ஆர்டர் பண்ணினா தொகையாக பெற்றுக்கொள்ளலாம்.
தொகையாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த கேக் ஐட்டங்கள்லாம் தொகையாக வித்தியாசமான கேக்கெல்லாம் பெற்றுக்கொள்ளலாம்.
எல்லாமே ஏர்லியா ஆர்டர் பண்ணிச்சுனோம்னா சரி.
ஓகே, நன்றி அம்மா.
ஓகே.
ஓகே. இப்படி எங்கால பார்த்தீங்கன்னா எங்கால நிறைய நீளங்கள் அது எல்லாமே இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் தேவையாண்டா பார்த்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே உங்களை தொடர்ந்து அப்படியே காட்டி கொண்டு போக போகிறேன். இப்போ எங்கால பார்த்தோம்னா அந்த லைவ் கிச்சன் வளமையாக கதைக்கிறோம் நாங்கள். வேண்டாம் அந்த நீங்கள் இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா துதல்கள், தோசைகள், வடை அது எல்லாமே பெற்றுக்கொள்ளலாம். பாருங்க, நீங்கள் எங்காலும் வந்து அந்த தோசை, பூரி, இட்லி அதெல்லாம் வந்து பெற்றுக்கொள்ளலாம். எங்கால பார்த்தோம்னா எண்ணெய்கள் இருக்குது பாருங்க. எண்ணெய் வகைகள் வச்சிருக்கு. அதாவது வந்து கண்ணம்மா அந்த ப்ராடக்ட்ஸ் வந்து இருக்குது. வணக்கம் அக்கா, இப்போதான் ரெடி பண்ணுறீங்க போலயே.
வணக்கம். ஆமாண்ணா.
ஓகே, உங்களோட எண்ணெய் வகைகளை எப்படி சொல்லுங்களேன், என்ன விலைகள்ல இருந்திருக்கு?
என்ன ஒரு போத்தல் 1250 ரூபா கொடுத்து கொண்டு வரோம்.
ஓகே.
1450 ரூபா விற்கிற விலை.
ஓகே, நல்ல ஸ்டாக், தாராளமாக ஸ்டாக் இருக்கு என்ன?
ஓ,
ஓகே ஓகே. அதை விட உங்கள்கிட்ட வேறு என்னென்ன உற்பத்திகள் இருக்கு?
எங்கள்கிட்ட வெள்ளுப்பாகு, நல்லெண்ணெய், பனங்கட்டியல், பருத்துற வடை, தட்டை வடையல், இது என்ன ஒடியல்மா, புழுக்கொடியல்மா, சீவல், பெனாட்டு எல்லாமே இருக்கு.
ஓகே, இது எல்லாமே இருக்கு என்ன? எல்லாமே இருக்குது. ஓகே
எல்லாமே டிஸ்கவுண்ட் போட்டு கொடுத்து கொண்டு வரோம்.
ஓகே. இப்போ
எண்ணெய் எல்லாம் 1250 ரூபா கொடுக்குறோம்.
ஓகே, இப்போ கடைகள்லையும் கொண்டு இதை பெற்றுக்கொள்ளலாமே என்ன?
ஓ, யாழ்ப்பாண கடைகள், மார்க்கெட்டுக்கு இல்லை, ஃபார்மசி கடை, எங்கே இருந்தாலும் கேட்டு எடுத்துக்கலாம்.
ஓகே, இப்போ அதிலையும் பெற்றுக்கொள்ளலாம். ஓகே ஓகே. இதில் பார்த்தோம்னா இதில் இருக்கு. இப்போ உங்களோட ஃபோன் நம்பர் இதானே என்ன?
ஆமாண்ணா.
இதில் நம்பர் இருக்குது பாருங்க. இந்த நம்பரை தொடர்பு கொண்டு இந்த 3 நாள் கழிச்சுண்டா பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. ஓகே, நன்றி அக்கா.
ஓ, நன்றி.
அப்படிங்க அப்படி எங்கால பார்த்தோம்னா பேக் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. ஹேண்ட் பேக், அந்த பேக் ஐட்டம் எல்லாம் இருக்குது. வணக்கம் அக்கா.
வணக்கம்.
ஓகே, உங்களோட உற்பத்தியை பற்றி சொல்லுங்களேன்.
என் ஹேண்ட் பேக், ஸ்கூல் பேக்,
Okay okay.
Side பேக்ஸுகள் வீட்டை இருந்து
நிறைய வகையான பேக்குகள் இருக்கு. நான் இதெல்லாம் வித்தியாசமாக இருக்குது இந்த பேக்கெல்லாம். ஓகே ஓகே. என்ன விலைகள் இருந்து ஆரம்பிக்கும் பேக்கு?
1000, 800 ரூபா, 1000, 1200 பலதரப்பட்ட விலையில இருக்கு.
ஓகே, அந்த விலைகள் பலதரப்பட்ட விலைகளே இருக்குன்னு. இதெல்லாம் நல்லா இருக்குது.
இதெல்லாம் நாங்கள் தைச்ச பேக்குகள் தான்.
தச்ச பேக்குகள் தான். ஓகே, யாரும் பொம்பளை பிள்ளைகள் பார்க்குறீங்க வந்து வாங்கணும் என்றால் கண்காட்சிக்கு வந்தால் அப்படியே பின்பக்கம் போயக்க வந்து அப்படியே வந்து ஒருக்கா சுற்றி பார்த்து வாங்கி கொண்டு போகலாம். என்ன நிறைய வகையான பேக்குகள் இருக்குது.
ஓ
இங்கே இதுல எல்லாம் நிறைய ஸ்டொக்குகள் இருக்குது. வந்து பார்த்து நீங்கள் வாங்கி கொள்ள மாதிரி இருக்கு. ஓகே, நன்றி அக்கா.
ஓகே, நீங்கள் விரும்பின மாடல்லையும் தைச்சு தரலாம்.
தச்சு கொடுப்பீங்க. இப்போ கடையில் ஆர்டர் கொடுப்பீங்களா?
கடைகளுக்கு ஆர்டர் கொடுக்குறோம்.
இப்போ ஒரு தொகை யாரும் கேட்டால் சரி கொடுக்குற மாதிரி இருக்கு உங்களுக்கு.
ஓ
உங்களை தொடர்பு கொள்கிற நம்பர்?
077 43 38 031.
ஓகே, தொடர்பு கொண்டா உங்களை பெற்றுக்கொள்ளலாம் நம்மகிட்ட. ஓகே, நன்றி அக்கா.
Thank you.
அப்படி எங்கால பார்த்தோம்னால் எங்கால எள்ளுருண்டை இருக்குது. எள்ளுருண்டை பவானின்ற உற்பத்திகள் இருக்குது பாருங்க. இதில் வந்து இது வந்து 350 ரூபா, 220 ரூபா, 100 ரூபா டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் தானே.
எல்லாமே டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் தான். எல்லாமே டிஸ்கவுண்ட்.
பாருங்க, நிறைய வகையான இருக்குது. அதை விட இந்த போத்துலேயும் இருக்குது.
சரிங்களா? பவானி கச்சான
பவானி கச்சா அல்வா பார்த்தீங்கன்னா இந்த போத்தில் என்ன விலையாக்கா?
1000 ரூபாய், 800 ரூபாய்க்கு போட்டு தருவோம்.
800 ரூபாய் போட்டு கொடுப்பீங்க.
100 பீஸ் இருக்குதுல.
100 பீஸ் இருக்குது. ஓகே
எல்லோருண்டைக்கும் கச்சான அல்வாக்கு 100 பீஸ் இருக்கு.
ஓகே
ஒரு 1000 ரூபாய் இருந்தாலும் நாங்கள் டிஸ்கவுண்ட் தான்.
ஓகே,
சொல்ல போனால் எல்லாத்துக்கும் நாங்கள் டிஸ்கவுண்ட் போட்டு தான் தரோம்.
டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் தான். ஓகே, எல்லாருமே வந்து பார்த்து உங்களுக்கு யாரும் பிடிச்சிருந்தா வந்து இதில் வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது.
அனைவரும் வாங்க.
இது வந்து நிறைய ஐட்டங்கள் அப்படியே போக போக வந்து நிறைய ஐட்டங்கள் வந்து நாங்கள் பார்த்து பெற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கு. இங்கே எங்கால பார்த்தீங்கன்னா இங்கே இந்த கீட்டேக்குகள் பாருங்கள். அப்படின்னா கீட்டேக் ஐட்டங்கள், மாலைகள் இதெல்லாம் வந்து பார்த்து பெற்றுக்கொள்ளலாம் பாருங்கள். இதில் ஃபுல்லாக கீட்டேக்கெல்லாம் அப்படியே வச்சிருக்கணும். அதை விட எங்களை உடுப்புகள். வணக்கம் அக்கா, உங்களோட உற்பத்தியை பற்றி சொல்லுங்களேன்.
என் உற்பத்தி வந்து ஹெர்னியா டெய்லரிங் வட்டுக்கோட்டையில் இருக்குது.
ஓகே
நான் வந்து மாடல் கவுனுகள், சாரி ஸ்கர்ட்டுகள், சிறுவர்களுக்கான உடுப்புகள், யூனிஃபார்முகள் ஹோல்சேல்லையும் சில்லறையிலையும் கொடுக்குறேன்.
ஓகே
நான் எதுவும் கடை ஓனர் பார்க்குற இந்த வீடியோ பார்க்குற ஆட்கள் ஆர்டர்ஸ்கள் தந்து உதவலாம்னு நான் நினைக்கிறேன்.
கொடுக்குறீங்களா? ஓகே
என் கண்டெக்ட் நம்பர் வாட்ஸ்அப் இருக்குது 077 31 29 467.
ஓகே ஓகே. இப்போ ஒரு ஆள் சாரி ப்ளவுஸ் தைக்க போகணும், உங்கள்கிட்ட வந்து கொண்டு வந்து தைக்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஓ, உடனே செஞ்சிடலாம். 1 ஹவருக்குள்ளேயே நான் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஓகே,
மற்றது லைனிங் எல்லாம் என்னட்டே இருக்குது.
இருக்குது. ஓகே, அந்த ஆரி ஒர்க் அதில் செய்கிறேன் உங்கள்கிட்ட இருக்குது.
ஓ, ஆரி ஒர்க்கும் இருக்குது. ஆரி ஒர்க், தையல், மற்றது டெய்லரிங் கிளாஸும் கொடுக்குறேன். NVQ level 4 சர்டிஃபிகேட்டோட 2 month இதுதான்.
ஓகே
உங்களுக்கு அதுக்கேற்ற சலுகையும் இருக்குது. இந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா நான் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு விவரம் சொல்லுவேன்.
ஓகே, செய்து கொடுப்பீங்க. ஓகே, நன்றி அக்கா.
Thank you.
Okay, அப்படி இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால அந்த பனை சார்ந்த உற்பத்திகள் இருக்குது பாருங்களேன். இங்கே அந்த திருகாணி இந்த பாருங்க, இது அந்த செட் 600 ரூபா மற்ற பெட்டிகள் எல்லாம் இருக்குது. எல்லாம் வந்து பிஸ்னஸ் நடந்து கொண்டு இருக்குது. இதில் குழப்பக்கூடாது. இங்காலே பார்த்தீங்கன்னா அந்த பொருட்கள் பலதார பொருட்கள் இருக்குது. ஆட்கள் இல்லை, அதனால் வந்து நான் கொஞ்சம் வேகமாக வந்து காட்டி கொண்டு போகிறேன். அப்படி இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால வந்து நிறைய ஐட்டங்கள் இருக்குது பாருங்களேன். நிறைய வைத்தம் இருக்குது. அம்மாட்ட கேட்டுக்கொள்ளலாம். வணக்கம் அம்மா, உங்களோட உற்பத்தியை பற்றி சொல்லுங்களேன்.
வணக்கம். நாங்கள் சிவபதி உற்பத்தியை தெளிப்பல கிழக்கில் செய்து கொண்டு வரோம் கம்பெனி.
ஓகே ஓகே,
மற்றது நாங்கள் நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ் வந்து கெமிக்கல் இல்லாத அஜினமோட் கலரிங் ரசாயனம் எந்த இது பதார்த்தமும் பயன்படுத்தாமல் செய்து கொண்டு வரோம்.
செஞ்சு கொண்டு வாரீங்களா? ஓகே இவ்வளோ உற்பத்தியெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கு என்ன?
இவ்வளவு இல்லை, நிறைய கொஞ்சம் வந்து கொண்டு வந்துட்டேன்.
நிறைய இருக்குது. இப்போ கொஞ்சம் தான் கொண்டு வந்துருக்கீங்க. சத்துமா இருக்குது, இது சத்துமா, இங்கால வந்து தூள் இருக்குது.
பானி, இந்த பானி பெனாட்டு இருக்குது.
பானி பெனாட் இருக்குது. மற்ற இது சத்துமா சரக்கு தூள் இருக்குது.
சாம்பிள் எல்லாம் தந்த சரக்கு தூள், என்னுடைய சரக்கு தூள்.
இந்த மலரி பொரியல் இருக்குது, பருப்பு பேக்கெட் இருக்குது, மிக்சர் இருக்குது, இங்கால வந்து ரசத்தூள் இருக்குது.
காராமுறுக்கு, உள்ளி முறுக்கு இடம் நன்னாரி கோப்பி இருக்குது.
ஓகேயா.
நான் வருது, வந்து கொண்டிருக்கு கொஞ்சம்.
நன்னாரி கோப்பி. ஓகே. 3 நாளும் இருப்பீங்க தானே?
ஆமாம், இருக்கும்.
ஓகே, இதை தாண்டி உங்களை தொடர்பு கொள்கிறேன்டா.
077 49 56 540க்கு, இல்லாட்டி 075 0 385 204க்கு தொடர்பு கண்டா நாங்கள் கிட்ட வேண்டாம் கொண்டு வந்து தருவோம். இல்லாட்டி அவை வந்தாலும் ஓகே, நாங்கள் தருவோம்.
ஓகே ஓகே, நன்றி.
எந்த இடத்துல செய்யணுமோ தருவோம். ஓகே, நன்றி.
ஓகே, நன்றி அம்மா. இங்காலையும் பார்த்தீங்கன்னா நிறைய உற்பத்திகள் இருக்குது. வணக்கம் அக்கா, உங்களோட உற்பத்தியை பற்றி சொல்லுங்களேன்.
வணக்கம். எங்களோட உற்பத்தி வந்து மிளகாய்த்தூள், சத்துமா, சரக்குத்தூள், மற்றது கிரிபோஷா, குரக்கன்மா, கடலமா, கிரிபோஷா, மற்றது இது வந்து யூரோப்பியன் ஸ்டைல் லாவா கேக், மற்றது இது வந்து ப்ரௌனி.
ஓகே. ப்ரௌனி. ஓகே, அதெல்லாம் நிறைய ஸ்டாக் வச்சுக்கிறீங்க என்ன? இதெல்லாம் என்ன விலையிலேருந்து வரும்?
ஓ, நிறைய இருக்கு. லாவா கேக் வந்து 350, ப்ரௌனி வந்து 180.
ஓகே, 180. இது வந்து நிறைய வகையான உற்பத்திகள் இருக்குது.
ம்.
இதான் நாங்கள் இது என்ன?
ஓ, இது எங்கட விசிட்டிங் கார்டு.
ஓகே, இதில் வந்து ஃபோன் நம்பரும் இருக்குது. உங்களுக்கு தேவையாண்டா நீங்கள் மேலதிகமாக தேவையானதுக்கு தொடர்பு கொள்ளலாம். இதெல்லாம் தொகையாகவும் கொடுப்பீங்களா?
ஓ, தொகையாகவும் கொடுப்போம்.
ஓகே, குறிப்பிட்ட நாளுக்கு முன்னாடி சொல்லணும் என்ன?
ஓ, இல்லை, உடனே சொன்னாலும் அடுத்தடுத்த நாள் நாங்கள் கொடுப்போம்.
ஓகே, நம்பர் அடுத்த நாள் கொடுக்குறோங்க. ஓகே, நன்றி.
Thank you.
உங்களை பார்த்தோம்னா சரஸ்வதி தயாரிப்புகள் எனக்கு உங்களோட உற்பத்தியை பற்றி சொல்லுங்களேன்.
வணக்கம். வணக்கம். என் உற்பத்தி வந்து சத்துமா, குரக்கன்மா, அரிசிமா, மற்றது அங்கால கறிமிளகாத்தூள், சரக்குத்தூள், மல்லி கோப்பி, மஞ்சள் தூள், எல்லா உற்பத்திகள் இருக்குது.
ஓகே, இப்போ ஒரு குறிப்பிட்ட சிலது வச்சிங்கன்னா இன்னும் நிறைய பேரும் தானே என்ன?
சீரகத்தூள். ஓ, என்ன நிறைய உற்பத்திகள் நாளை கொண்டு வருவோம் நாங்கள்.
ஓகே ஓகே
இன்றைக்கு வந்து எங்களை குறிப்பிட்ட ஒரு அளவான உற்பத்திகளை கொண்டு வந்திருக்கிறோம்.
ஓகே, இதெல்லாம் நல்லா லேபிளெல்லாம் நல்லா இருக்கு என்ன?
ஓ ஓ ஓ என்னோட ஓ வெளிநாடுகளுக்கு இப்போ 600 தந்தீங்கன்னா நாங்கள் அங்கே இங்கேருந்து பார்சல்லாம் அனுப்புவோம்.
வித்தியாசமாக செய்து நல்லா இருக்குது. இப்போ இதெல்லாம் நீங்கள் வெளிநாடுகளுக்கெல்லாம் அனுப்பிங்க என்ன? அனுப்பி விடுவீங்களா? ஓகே,
மற்றது இங்கே நீங்கள் உங்களுக்கு ஏதாவது தேவைன்னு சொன்னால் சொந்தக்காரர்கள் சொன்னாலும் கொடுப்போம்.
கொடுப்பீங்களா? ஓகே.
ஓ, மற்றது வந்து இப்போ எங்களை வந்து நேச்சுரலாக நாங்கள் செய்கிறது தானே, எந்த விதமான கலப்படமும் இல்லாமல் இயற்கையாகவே நாங்கள் மூலிகைகளை கொண்டு செய்கிறது, தானியங்களை கொண்டு செய்கிறபடியால் எங்களோட உற்பத்திகள் வந்து கொஞ்சம் எல்லாரும் விரும்பி வாங்கி சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது.
ம் ம் ஓகே ஓகே. இப்படி வந்து நிறைய வகையான உற்பத்திகள் இருக்குது.
உங்களுக்கு ஓ
எல்லாமே வந்து நீங்கள் பார்த்து பெற்றுக்கொள்ளலாம். இதில் உங்கள் நம்பர் சொல்லி விடுங்களேன்.
077 87 59 59 7.
ஓகே, இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் இருக்குது தானே?
வாட்ஸ்அப் நம்பர், வாட்ஸ்அப்பும் இருக்குது இந்த நம்பருக்கு.
ஓகே, இதை பெரிய ஆர்டர்களும் செய்து கொடுப்பீங்க?
ஓ, பெரிய ஆர்டர் கேட்பி நம்ம முட்டை மாவல்.
ஓகே,
இப்போ நீங்கள் என்ன விரும்புறீங்களோ கேட்டீங்கன்னா நாங்கள் செய்து தருவோம். இப்போ வறுத்த அரிசி மாண்டா வறுத்த அரிசிமா செய்வோம், முட்டை மாண்டா முட்டைமா செய்வோம்.
செய்து கொடுப்பீங்க,
அல்ல சில பேர் சரக்கு தூள் இப்படி செய்தாங்க வேணும். அந்த அப்படி அவங்க என்ன விரும்பினமோ அந்த அதில் வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
செய்து கொடுப்பீங்க.
கூடுதலாக இப்போ பொருணஸ் எல்லாம் அங்கேருந்து வரைக்கே ஆர்டர் வந்துட்டு வரையினோம்.
ஓகே ஓகே.
அது உண்மையாக நல்ல விஷயம். ஏனென்றால் இப்போ திடீரென்று வந்து அன்றைக்கு அங்கே உள்ள ஸ்டொக் இருக்காது.
ம் ம்
ஆனால் அவை அங்கேருந்து வரையக்க கொஞ்சம் சொல்லிட்டு வர்றபடி எல்லாம் வந்து உடனே சொல்லுவீங்க, நாங்கள் இத்தனை போக போகிறோம் தாங்கொண்டால் அப்படி செய்கிறது உண்மையில எங்களுக்கு நல்லம்.
அதான்
ஆனால் நீங்கள் கொஞ்சம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண வேணும்.
நல்லா இருக்கு.
ஏன்னா எல்லா முயற்சியாளரும் அப்படிதான் முயற்சி எடுக்கிறோம்.
ம் ம்
எதிர்கால சந்ததிக்காக நாங்கள் நல்ல ஒரு நேச்சுரலான ஒரு உணவை கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம். அப்போ நாங்களும் அதை முயற்சி எடுக்க நீங்களும் எங்களுக்கு கை கொடுத்தா தான் உண்மையில நல்ல சப்போர்ட் கொடுக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம்.
நல்லா. ஓகே ஓகே ஓகே, நன்றி.
நன்றி.
ஓகே, அப்போ எங்களை பார்த்தோம்னா எங்களை அந்த சாண்ட்விச் அதில் நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இதில் சாண்ட்விச் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். நீங்கள் இதெல்லாம் பெற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கும். என்ன விலை வருமாக்கா சாண்ட்விச் எல்லாம்?
சிக்கன் சாண்ட்விச் 250, வெஜ் 150, சிக்கன் சவர்மா 300.
ஓகே, 300. ஓகே, 3 நாளும் இருப்பீங்க தானே?
வெஜ் ஓ மூணு மொஜிட்டோவில் பிளாக் மொஜிட்டோ இருக்கு, வெர்ஜின் மொஜிட்டோ இருக்கு.
ஓகே ஓகே, இதெல்லாம் வந்து நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா பார்த்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் அக்கா. இப்போ அப்புறம் எங்களை பார்த்தீங்கன்னா எங்களை பலகார ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. எங்கே கச்சான் பருப்பு இருக்குது. 100 ரூபாயா? இது இது 100? எது எடுத்தாலும் 100. லட்டு இருக்குது பாருங்க, லட்டு இருக்குது. அடுத்து வந்து இங்கால சீனி முறுக்கு இருக்குது, சிப்பி இருக்குது, இது எல்லாமே வந்து அம்மா வச்சுக்கிறா. எது எடுத்தாலும் 100 ரூபான்ற இதில் இருக்குது. நீங்களே வந்து பார்க்க வந்து நிறைய பலகாரங்கள் அது எல்லாமே வச்சுக்கணும். லைவ் அதாவது வந்து இப்போ சுட சுட நாங்கள் சமைச்சு அதெல்லாம் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியான இதெல்லாம் வந்து நிறைய இருக்குது. அப்படி எங்களை போக போக நிறைய கடைகள் நிறைய ஐட்டங்கள் வந்து வச்சுக்கணும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து அந்த பார்ட்டி ஃப்ராக் அந்த இது எல்லாமே இருக்குது பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா பார்ட்டி ஃப்ராக் அது எல்லாமே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கைக்கு போடக்கூடிய அந்த தோடுகள், அந்த கைக்கு போடக்கூடிய பேண்டுகள் அதெல்லாம் ரெசின் ஒர்க். எனக்கா என்ன விலையிலேருந்து இருக்கு உங்கள்கிட்ட?
எல்லாம் ஒவ்வொரு விலையில இருந்து 150லேருந்து 250, 300.
ஓகே ஓகே, பேக்குகள் எல்லாம் இருக்குது. பேக்குகள் எல்லாம் என்ன விலை?
பேக்கல் 150, பேசுகள் 150.
இது எல்லாமே இருக்குது பாருங்க. இப்படியான நிறைய ஐட்டங்கள் இருக்குது. நேராக வந்தீங்கன்னா பார்த்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட எங்களை பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்டி ஃப்ராக் ஐட்டங்கள் அப்படியான இதெல்லாம் வந்து இருக்குது பாருங்க. நல்லா இருக்குது அந்த பாக்கையை நல்லா இருக்குது. சின்ன பிள்ளைக்கும் போட்டிருக்கணும், பெரிய ஆட்களுக்கும் போட்டிருக்கணும். மூணு உற்பத்தியை பற்றி சொல்லுவீங்களா?
ஓ,
அதில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இதாக இருக்குது, நல்ல வடிவாக இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து உங்களுக்கு தேவையான பெற்றுக்கொள்ளலாம். உங்களோட உற்பத்திகள் என்னக்கா?
நான் தனியாக ஆடை உற்பத்தி தான் செய்கிறேன். நான் மற்றது பாரம்பரிய உணவு செய்கிறது அந்த இட வசதி காணாதால நான் போடல.
Okay okay okay
கூட ஃபொரின்காரருக்கு சாரி ப்ளவுஸ் ஐட்டம், மற்றது வெட்டிங் ஃப்ராக் கூடுதலாக செய்கிறேன் நான்.
ஓகே ஓகே. இதெல்லாம் வெட்டிங் ஃப்ராக் தானே?
ஓ ஓ
ஓகே. என்ன மாதிரி விலைகள் அந்த வேறு ஃப்ராக்கள் எல்லாம்?
சரி, கடை இதை இதாண்டு பார்த்தா நாங்கள் சரியான குறைவாக தான் கொடுக்குறோம். நாங்கள் இப்போ ஓடர்ஸுக்கு தச்சு கொடுக்குறோன்னா இதெல்லாம் 18,500 ரூபா தான்.
ஓகே ஓகே.
ஓ, அது 16,000.
18,500 ரூபா. 16,000. அந்த சின்ன பிள்ளைண்ட
ஓ, சின்ன பிள்ளைண்ட 7,500.
அதை விட நிறைய இன்னும் உள்ளே இருக்கேனே.
ஓ, நிறைய இருக்கு.
இதெல்லாம் சின்ன பிள்ளைகளுக்கு ஐட்டங்கள் நிறைய இருக்குது. நீங்கள் நேராக வந்தீங்கன்னா பார்த்து பெற்றுக்கொள்ளலாம். உங்களை தொடர்பு கொள்றேன்னா என்ன இலக்கம் சொல்லுவீங்களா? தொடர்பு இலக்கம்.
ஓ, 076 57 54 056.
ஓகே,
நல்லூர் அடியில் எங்களோட கடை இருக்கு.
இருக்குது.
செட்டி தெருவில் இருக்கு.
ஓகே, வந்தால் தொடர்பு கொள்ளலாம்.
ஓ.
ஓகே, நன்றி. ஓகே, நீங்கள் இப்படியே வந்து நிறைய வகையான உள்ளூர் உற்பத்திகளை வந்து இங்கே வந்து வந்தோடனே இருக்கு. நீங்கள் இதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. நேராக வாங்க. அதாவது வந்து வெளியில் அப்படியே நேராக போகாமல் இதுக்குள்ள திரும்பி வந்தீங்க என்றால் நிறைய வகையான உள்ளூர் உற்பத்திகளை பார்த்துருக்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஓகே, இதோட நான் இந்த காணொலியை வந்து நிறைவு சொல்கிறேன். நீங்களும் பார்த்துட்டு என்ன வேணும்னு சொல்லிக்கொள்ளுங்க. ஓகே, மீண்டும் அடுத்த சந்திப்போம். பாய்.